உலகத்துல எத்தனை மர்மங்கள் இருந்தாலும் அறிவியலால கூட இன்னும் விளக்கம் தர முடியாத இடம்தான் இத்தாலியில இருக்கும் போவெக்லியா தீவு. இந்த தீவுக்கு சுற்றுலா பயணிகள் போகத்தான் முடியாது. ஏனென்றா இத்தாலி அரசு நேரடியா தடை போட்டிருக்கு. ஆனா அங்க இருக்கும் மக்கள் சொல்றாங்க, இரவு நேரத்துல அங்கே உயிரோட இருப்பவர்களுக்கும் உயிரிழந்தவர்களுக்கும் வித்தியாசமே தெரியாதாம். வெனிஸ் நகரத்திலிருந்து சுமார் பதினாறு கிலோமீட்டர் தூரத்துல இருக்கும் இந்த தீவு ஒரு மணி நேரத்துல போய் சேரலாம். ஆனா அங்கே போனவர்கள் உயிரோட திரும்பியே வரலன்னு ஒரு கதை பரவுது. இந்த இடத்துக்கு சம்பந்தப்பட்ட உண்மையான துயரம் பதினாறாம் நூற்றாண்டுல தான் நடந்தது. அப்போ உலகம் முழுக்க பிளேக் நோய் கொடுமையா பரவிட்டு இருந்துச்சு. இந்த தீவிலும் அந்த நோய் தாக்கி ஆயிரக்கணக்கான மக்கள் பாதிக்கப்பட ஆரம்பிச்சாங்க. அப்போ மருந்து எதுவும் இல்லாததால் ஆட்சியாளர்கள் தொற்று பரவாம இருக்கணும்னு சிந்திச்சு சுமார் ஒரு லட்சத்து அறுபதாயிரம் பேரை உயிரோட எரிச்சிட்டாங்க. அந்த இடத்துல நடந்த அந்த கொடூரம் அங்கேயே நின்றுடுச்சு. அதன் பிறகுதான் விபரீதங்கள் ஆரம்பமாச்சு. அங்கே போனவர்களுக்கு திடீர்னு மரணம், இரவுல கேட்கும் அழுகுரல் சத்தம், கண்ணுக்கு புலப்படாமலே நடக்கும் விசித்திர சம்பவங்கள், எதையும் அறிவியல் விளக்கம் சொல்ல முடியல. பின்னாடி ஆட்சியாளர்கள் இதையெல்லாம் லைட்டா எடுத்துட்டு அங்கே ஒரு மனநல மருத்துவமனை கட்டினாங்க. ஆனா அங்க வேலை செய்த டாக்டர்களே இங்க இரவுல உயிரோட இருப்பவர்களுக்கும் பேய்களுக்கும் வித்தியாசமே தெரியலன்னு அச்சத்தோட சொல்லி விடைபெற்றார்களாம். இறுதியில் அந்த மருத்துவமனையும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபதுக்குள்ள மூடப்படுச்சு. இப்பவும் சுமார் நூறு குடும்பங்கள் அங்கே வசிச்சுக்கிட்டே இருக்காங்க. ஆனா அவர்களுக்கே அந்த ஒன்னு புள்ளி அறுபது லட்சம் ஆன்மாக்கள் இன்னும் அங்கே சுற்றி கொண்டே இருக்கிறது என்ற உணர்வு இருக்குதாம். அதனாலதான் உலகத்துல எத்தனை மர்மங்கள் இருந்தாலும் போவிக்லியா தீவுக்கு இணையான அச்சுறுத்தும் இடம் வேற எங்கும் இல்லைன்னு பலர் சொல்றாங்க. இது போல இன்னும் பயமுறுத்தும் மர்மமான கதைகளை தெரிஞ்சுக்கணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.